அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள பத்து மாவட்டங்களில் இன்று லேசான மழைக்கும், அதில் ஐந்து மாவட்டங்களில் இடி மின்னுடன் கூடிய மழைக்கும் வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாகவே அதீத வெப்பம் மக்களை வாட்டி வந்த நிலையில் சென்னை உட்பட பத்து மாவட்டங்களுக்கு இன்று இடி மின்னுடன் கூடிய மழை கொட்டப்போகும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருப்பது தற்போது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், கன்னியாகுமரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக கூறியுள்ள வானிலை ஆய்வு மையம் இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. அதேபோல தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே கோடை வெயில் வெளுத்து வந்த நிலையில் தற்போது மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்நிலையில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் ஐந்து மாவட்டங்களில் இடி மின்னுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதன்படி சென்னை, நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை என ஐந்து மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஐந்து தினங்களுக்கான அதிகபட்ச வெப்பநிலையை பற்றிய முன் அறிவிப்பில் இரண்டு மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலையானது தமிழகம், புதுவை.